அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் கன்னி ராசி அன்பர்களுக்கு குரோதி வருடத்தின் மூன்றாவது மாதமான ஆனி மாத ராசி பலன்கள் காண்போம். ஆனி மாத கோச்சார கிரக சஞ்சார நிலைகளை காணலாம். இந்த ஆனி மாதம் செவ்வாய், புதன், சுக்கிரன் மூன்று கிரகங்கள் வெவ்வேறு வீடுகளுக்கு பெயர்ச்சியாகிறார்கள். மாத கிரகமான சூரியன் ஆனி மாதம் 1 முதல் 32 வரை மிதுன ராசியில் சஞ்சாரம் செய்கிறார். ரிஷப ராசியில் குரு, கன்னி ராசியில் கேது, கும்பராசியில் சனி, மீன ராசியில் ராகு, மேச ராசியில் செவ்வாய். சந்திர பகவான் ஆனி மாதம் 1ஆம் தேதி உத்திர நட்சத்திரம் கன்னி ராசியிலிருந்து இந்த ஆனி மாதத்தை தொடங்கி வைக்கிறார். 9 நவகிரகங்கள் மூலம் திருக்கணித பஞ்சாங்கப்படி ஆனி மாத ராசி பலன்கள் கன்னி ராசி அன்பர்களுக்கு காணலாம். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொடுவிருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி. கன்னி ராசி அன்பர்களுக்கு இந்த ஆனி மாதம் சில மாற்றங்களை காட்டப்போகிறது. ஆனி மாதம் 11ஆம் தேதி புதன் மேற்கே உதயமாகிறார். ஆனி மாதம் 20ஆம் தேதி சுக்கிரன் மேற்கே உதயமாகிறார். ஆனி மாதம் 15ஆம் தேதி சனி வக்கரம் ஆரம்பிக்கப் போகிறார். வேலை தொழில் விருத்தி, நல்ல முன்னேற்றம் கன்னிராசி என்பதற்கு இந்த மாதம் உண்டு. குரோதி வருஷம் ஆனி மாதம் கோச்சார கிரக சஞ்சார நிலைகளை பார்க்கும்போது மிக கனமழை பொழியும். பெரும் வெள்ளப்பெருக்கால் சேதம் விரயம் ஏற்படும். நீர்வீழ்ச்சி, ஆறு, ஏரி, குளங்கொட்டைகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்படும். புதன், சுக்கிரன், சூரியன் மூன்று கிரகங்கள் மிதுன ராசியில் கூட்டணி. சனி பார்வையில் செவ்வாய். நல்லா இருக்கக்கூடிய நாய் கூட வெறி பிடித்து கடிக்கும். நாய்க்கடி தொந்தரவு இந்த மாதம் அதிகரிக்கும். எல்லா தொழில் வேலையிலும் வேலை பளு அதிகரிக்கும். இந்த மாதம் வேலை பார்க்குறதுக்கு நேரம் பத்தாது. நிற்க நேரமெல்லாம் சாமியோ அப்படின்னு மனம் புலம்பும். ஓய்வில்லாமல் உழைத்து முதுகு வலி, கை கால் மூட்டு வலி, பல்வலி வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஆனி மாத கோச்சார பொது பலன் காட்டுகிறது. கன்னி ராசிக்கும் மிதுன ராசிக்கும் அதிபதியான புதன் ஆனி மாதம் 15ஆம் தேதி வரை மிதுன ராசியில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்கிறார். ஆனி மாதம் 11ஆம் தேதி மேற்கே உதயமாகிறார். ஆனி மாதம் 1 முதல் 32 வரை மிதுன ராசியில் சூரியன் சஞ்சாரம் செய்கிறார்.
கன்னி ராசி கன்னி லக்னக்காரர்களுக்கு சூரிய பகவான் விரையாதிபதி. விரையாதிபதி உங்களுடைய சுய ஜாதகத்தில் லக்னத்திற்கு 10வது வீட்டில் இருந்தாலும் கோச்சாரத்தில் 10வது வீட்டிற்கு வந்தாலும் தொழில் விரயம், செய்கின்ற வேலை தொழில் மூலம் சில மாற்றங்கள், இல்லைன்னா உழைப்பு விரயம், பண விரயம், இப்படி எது வேண்டுமானாலும் எடுத்துக்கொள்ளலாம். ஏன்னா விரையாதிபதி எந்த வீட்டில் சஞ்சாரம் செய்தாலும் அந்த வீட்டின் வழி சில விரயங்களை காமிப்பார். கன்னி ராசி அன்பர்களுக்கு 10வது வீட்டிலே புதனுடன் சூரியன் கூட்டணி சேர்ந்து சஞ்சாரம் செய்யும்போது அரசு வேலையில் இருக்கக்கூடியவர்கள், அரசியலில் இருக்கக்கூடியவர்களுக்கு சில மாற்றங்கள் இந்த மாதம் ஏற்படும். புதுசாக அரசு வேலைக்கு முயற்சி செய்யக்கூடியவர்கள் கொஞ்சம் கடும் முயற்சி செய்ய வேண்டும். ஏன்னா விரையாதிபதி 10லே இருக்கும்போது உங்களுக்கு கடும் முயற்சிக்கு பின் தான் வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பு வரும். புதன் சூரியன் கூட்டணி சேர்ந்து 10வது வீட்டில் இருக்கும்போது உங்கள் தந்தைக்கோ அல்லது உங்கள் முதலாளிக்கோ நீங்கள் நேரங்காலம் பார்க்காம இந்த மாதம் உழைக்க போகிறீங்க. உழைப்புக்கேற்ற ஊதியம் இந்த மாதம் வருவது குறைவு. உழைப்பு விரயம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் கன்னிராசி அன்பர்களுக்கு உண்டு. அதனால் ஓவர் டியூட்டிலாம் இந்த மாதம் பார்ப்பதை தவிர்க்க வேண்டும். விவசாயம் செய்து கொண்டிருப்பவர்கள் இந்த மாதம் மழை நன்றாக பொழிகிறது. தகுந்த காலத்தில் பயிர் பண்ணலாம். பயிர்கள் செழித்து வளரும். விவசாயிகளுக்கு மகசூல் இந்த வருடம் கூடும். இந்த ஆனி மாதம் முதலே விவசாயிகளுக்கு ஓரளவு சிறப்பு. தொழிற்ஸ்தானத்திலே புதன் சுக்கிரன் கூட்டணி. சுக்கிர பகவான் 10வது வீட்டில் வரும்போது சக தொழிலாளர்கள் அல்லது உயர் அதிகாரிகள் உங்களை குறை சொல்கிற மாதிரி, அசிங்கப்படுத்துகிற மாதிரி, அவமானப்படுத்துகிற மாதிரி நடப்பதற்கான வாய்ப்பு உண்டு. இது ஆனி மாதம் 23ஆம் தேதி வரை 10வது வீட்டிலே சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்கிறார். ஆனி மாதம் 20 வரை சுக்கிரன் மறைந்திருக்கும் போது பெரிய அளவு உங்களுக்கு தொந்தரவுகள் வருவதற்கான வாய்ப்புகள் குறைவு. ஆனி மாதம் 15ஆம் தேதி லாபத்திற்கு புதன் வருகிறார். ஆனி மாதம் 23ஆம் தேதி லாபத்திற்கு சுக்கிரன் வருகிறார். ஆனி மாதம் பிற்பாதி கன்னிராசி என்பதற்கு நீங்கள் செய்யக்கூடிய வேலை தொழில் மூலம் நல்ல லாபங்கள் உண்டு. செல்போனு, கம்ப்யூட்டரு, மீடியா, ஜோதிடர்கள், ஆசிரியர்கள், கலைத்துறையில் கவிஞர்கள், பாடலாசிரியர்கள், நடிகர் நடிகைகள் ஜொலிக்கும் அமைப்பு உண்டு. விவசாயிகள் நல்ல மகசூல். விவசாயத்தில் பூஞ்செடி வைத்து பூ பறித்து கொண்டிருப்பவர்கள் பூ விளைச்சல் அதிகரிக்கும். பூ மகசூல் நல்ல லாபங்களை கொடுக்கும். ஆனி மாதம் பிற்பாதி கன்னிராசி என்பதற்கு தொழில் வேலை மூலம் நல்ல லாபங்களை சம்பாதிக்க போகிறீங்க. நல்ல விருத்தி அடையும். 11வது வீட்டிலே சுக்கிரன் புதன் கூட்டணி சேர்ந்திருக்கும் போது ஆனி மாதம் பிற்பாதி நல்ல தன லாபம் உண்டு. உங்கள் கைக்கு பணம் வரும். தந்தையாரால், தந்தை வழி உறவுகளால் கன்னி ராசி என்பதற்கு நல்ல ஆதாயம் உண்டு. அரசு காரியங்கள் மூலம் கோர்ட்டு கேஸு, வழக்கு, வில்லங்க, சட்ட சிக்கல் இருந்துச்சுன்னா இந்த மாதம் நீங்கள் வாய்தா வாங்கிக் கொள்வது நல்லது. ஒரு சிலருக்கு புதிதாக சிறு சிறு சட்ட சிக்கல் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இது அபராதம் கட்டுற மாதிரி கன்னிராசி என்பதற்கு அரசு மூலம் ஒரு தொந்தரவுகளையும் இந்த மாதம் காட்டுகிறது. கன்னி ராசிக்கு 9வது வீட்டிலே பாக்கியத்திலே குருபகவான் அமர்ந்திருக்கிறார். சுகஸ்தானத்திற்கும் கலத்தரஸ்தானத்திற்கும் அதிபதியானவர் பாக்கியத்திலே அமர்ந்திருக்கும் போது வீடு, மனை, நிலம், வண்டி, வாகன செலவுகள் குறையும். ஒரு சிலர் வீடு கட்டலாம், புதிய வண்டி வாகனங்கள் வாங்கலாம். தாயாருக்கு உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். சுக வேதனை தீரும். 9ஆம் வீட்டிலே குருபகவான் அமரும்போது இறை அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கும். நாம் நம்முடைய இஷ்ட தெய்வத்திற்கு கோயிலுக்கு போயிட்டு இருக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். சித்தர்கள், மகான்கள், குருநாதர்கள் ஆசீர்வாதம் கிடைக்கும். சகல பாக்கியங்களையும் குரு பகவான் கொடுக்க போகிறார். கம்யூனிகேஷன் தொடர்பு கன்னிராசி என்பதற்கு மிக நன்றாக இருக்கும். ஆனி மாதம் 23ஆம் தேதி அஸ்த நட்சத்திரம் 2ஆம் பாதத்திற்கு கேது பகவான் பெயர்ச்சி ஆகிறார். அஸ்த நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் உள்ளவர்களுக்கு கொஞ்சம் மன அழுத்தம், குழப்பம், டென்ஷன், படபடப்புலாம் ஏற்பட போகிறது. ஜென்ம ராசி ஜென்ம நட்சத்திரத்திலே கேது பகவான் வரும்போது எண்ணற்ற குழப்பங்கள், ஒரு தெளிவில்லாத மனநிலையை இந்த கேது பகவான் ஏற்படுத்தி விடுவார். பற்றற்ற நிலை, எதுவுமே வேண்டாம் போ அப்படின்னு ஒரு வீட்டில் மூலையில் உட்காந்துருக்கக்கூடிய நிலை. கன்னி ராசிக்கு 7வது வீட்டிலே ஆனி மாதம் 23ஆம் தேதி சனி பகவான் நட்சத்திரத்தில் ராகு பகவான் சஞ்சாரம் செய்ய போகிறார். 7ஆம் வீட்டிலே புதன் நட்சத்திரத்திலிருந்து சனி பகவான் நட்சத்திரத்திற்கு ராகு சஞ்சாரம் செய்யும்போது பெரும்பாலும் கணவன் மனைவிக்குள் ஏற்பட்ட சண்டை சச்சரவு தொந்தரவுகள் நீங்கும். பிரிந்த காதலர்கள், பிரிந்த கணவன் மனைவி, பிரிந்த நண்பர்கள் மீண்டும் ஒன்று சேருவதற்கான வாய்ப்பு உண்டு. சனி பகவான் வந்து வக்கரகதியில் பின்னோக்கி வருகிறார். பூர்வ புண்ணிய பலத்தை சனி பகவான் வந்து கொடுக்க போகிறார். சனி நட்சத்திரத்தில் ராகு பகவான் சஞ்சாரம் செய்யும்போது பெரும்பாலும் கடன், நோய், பகை, எதிர்ப்புகள்லாம் விலகும். கோர்ட்டு கேஸு, வழக்கு வெள்ளங்க, சட்ட சிக்கல்லாம் குறையும். பழைய கடன், பழைய பாக்கிலாம் கொடுத்து அடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. சனி பகவானும் ராகு பகவானும் நட்சத்திர பரிவர்த்தனை ஆக போகிறாங்க. பெரும்பாலும் கன்னிராசி என்பதற்கு நல்ல மாற்றங்கள் என்று சொல்லலாம். சனி பகவான் வக்கரகதியில் பின்னோக்கி வரும்போது ஆனி மாதம் 15ஆம் தேதி முதல் கன்னி ராசி அன்பர்களுக்கு உங்கள் மகன், மகள், பிள்ளைகள் உங்களை விட்டு பிரிந்து படிப்பு விஷயமா, வேலை விஷயமா, தொழில் விஷயமா வேறிடம் தங்கி வேலை பார்க்கக்கூடிய நிலை ஏற்படும். புத்திர பாக்கியம் இல்லாதவர்களுக்கு புத்திர பாக்கியம் உண்டு. ஆனி மாதம் 15ஆம் தேதி வரை சனி பகவான் பார்வையில் செவ்வாய் அமர்ந்திருக்கிறார். வண்டி வாகனங்களில் போகும்போது கொஞ்சம் பொறுமையாக போயிட்டு பொறுமையாக வாங்க. உங்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்து கொள்ள வேண்டும். ஏன்னா கோச்சாரத்திலே மூன்றாவது வீட்டிற்கும் அஷ்டமத்திற்கும் அதிபதியானவர் 4 வருடங்களுக்கு பிறகு செவ்வாய் பகவான் வந்து மேச ராசியில் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். கன்னிராசிக்கு 8ஆம் இடம். உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த மாதத்தை பொறுத்தவரை வேலை செய்யக்கூடிய இடத்தில் ஓவர் டியூட்டிலாம் பார்க்காதீங்க. உங்களுக்கு கொடுத்த வேலையை முடிச்சிட்டு அதோட வீடு திரும்புங்க. ஓவர் டியூட்டி பார்த்தீங்கன்னா முதுகு வலி, கை வலி, கால் வலி, தலைவலி இப்படி வந்து உடலில் எண்ணற்ற பிரச்சனைகளை ஏற்படுத்திவிடும். உடல் ஆரோக்கியத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய மாதமாக ஆனி மாதம் விளங்குகிறது. ஆனி மாதம் 28ஆம் தேதி வரை அஷ்டமத்திலே செவ்வாய் பகவான் வந்து ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். கன்னி ராசி அன்பர்கள் வண்டி வாகனங்களில் போகும்போது பொறுமையாக போய்ட்டு பொறுமையாக வரணும். கீழே கீழே விழுந்து காயங்காயம் ஏற்படுத்தி கொள்ளாதீங்க. சிறு சிறு நோய் நொடி தொந்தரவு வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. சில பேருக்கு நோய் நொடி தொந்தரவு இருந்துச்சுன்னா அதெல்லாம் நீங்குவதற்கான வாய்ப்புகள் உண்டு. லாபாதிபதி சந்திர பகவான் ஜென்ம ராசியிலிருந்து இந்த மாதத்தை தொடங்கி வைக்கும்போது கன்னி ராசி அன்பர்கள் முதல் 23 நாட்கள் நீங்கள் உழைக்கின்ற உழைப்பிற்கு ஆனி மாதம் பிற்பாதி உங்களுக்கு லாபங்கள் வரக்கூடிய வாய்ப்புண்டு. அதனால் வந்து லாபம் பார்த்து இந்த மாதம் வேலை செய்வது கன்னி ராசி அன்பர்களுக்கு உகந்தது. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மனநல கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்த அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட வருகின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.